Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான பட்டர் பன்னீர் மசாலா தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக எளிமையாக செய்யலாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. வாங்க தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுள்ள பன்னீரை இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, மூணு கிராம்பு, அன்னாசி பூவில் வந்து ஒரு பாதி பூ மட்டும் எடுத்துருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மூணு மீடியம் சைஸ் தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆறு பல் பூண்டுங்க, மூணு பச்சை மிளகாய், ஆறுலேருந்து ஏழு முந்திரி பருப்பு, முழு முந்திரி பருப்புங்க. பட்டர் வந்து நாலு டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி இலைகள் மூணு பச்சை மிளகாங்க, சின்ன பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு அன்னாசி பூ, கிராம்பு ஒன்றுங்க, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூளுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். அந்த வாணலில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லா ஸ்பைசஸையும் ஆட் பண்ணி பொரிய விடுங்க. அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் போட்டுருக்கோம். எல்லாத்தையும் நம்ம வதக்கிட்டு அரைக்க போகிறோங்க. அதனால் பெரிய சைஸில் கட் பண்ணால் பரவாயில்ல. இது நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா வதங்கிக்கிட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு இதில் காரத்திற்காக மூணு பச்சை மிளகாய் வந்து கீரி ஆட் பண்ணிக்கிறேங்க. அப்போ தான் நமக்கு வெடிக்காது. ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நான் மலை பூண்டு தாங்க யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நாட்டுப்பல் பூண்டுனா ஒரு பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிங்க. ஆறுலேருந்து ஏழு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த பொருட்கள் அனைத்தும் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். வெங்காயமும் நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா வதங்கிடுச்சிங்க. இப்போ வதங்கின பிறகு நம்ம மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, நல்லா பழமாக எடுத்துக்குங்க. அதான் நல்லா சுவையாக இருக்கும், நமக்கு கூடுதல் சுவையை கொடுக்கும் பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா நைஸாக வதங்குறதுக்காக தேவையான அளவு மஞ்சள் தூள் இப்பயே இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, முந்திரி பருப்பு எல்லாமே நல்லா வதங்கிடுங்க ஒரு ரெண்டு நிமிஷத்தில். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். பாதி அளவுக்கு வதங்கியிருக்கு. வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா தூளையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் மசாலா தூளையும் வதக்கிட்டு தாங்க அதில் அரைக்க போகிறேன். அப்படி செஞ்சிங்கன்னா அதோடய சுவை செமையாக இருக்கும். அதனால் கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிங்க. அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி நல்லா நைஸாக வதங்கிடுச்சு பாருங்கள்.
வதங்கின பிறகு இது நல்லா ஆறட்டும். ஆற விட்ட பிறகு நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க மிக்சியில். இப்போ வாங்க அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இன்னொரு தவா வச்சுக்கலாம். அந்த தவாயில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் பீசஸை ஆட் பண்ணிக்கலாங்க. அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் க்யூப்ஸ் ஆட் பண்ணி ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வறுத்து எடுக்கிறப்ப அதில் இருக்கிற அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நம்ம சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு சில பேர் டைரெக்டாக சேர்ப்பாங்க. அது எப்படி சேர்க்குறாங்கன்னா, நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் நம்ம கட் பண்ண பன்னீரெல்லாம் வித விதப்பான தண்ணியில் போட்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சிட்டு தான் சேர்க்குறேன். இப்போ நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு பாருங்கள். ப்ரௌன் கலர் ஆன பிறகு அது ஒரு பாத்திரத்துக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்ச பிறகு இப்போ நம்ம மசாலா வதக்கி அரைச்சி வச்சாச்சு, பன்னீரையும் பொரித்து வச்சாச்சு. இப்போ நம்ம பன்னீர் பட்டர் மசாலா வந்து கூட்டி வைக்கலாம் வாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிக்கிங்க. அதாவது வெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சூடான பிறகு ஒரு சின்ன சைஸ் பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன அன்னாசிப்பூ, ஒரு கிராம்பு போட்டுக்குங்க. அது கூட நம்ம நீல வாக்கில் கீறி வச்சுருக்கிற மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச பிறகு இப்போ நம்ம வதக்கி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக பேஸ்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் அதோடய சுவை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பட்டர் கூட நம்ம செய்கிறப்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. ரொம்ப அதிக அளவு தண்ணி தேவைப்படாது. கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த பன்னீர் பட்டர் மசாலா. இப்போ சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரங்களெல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா நம்ம இதை கொதிக்க வச்சு வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா கொதி வந்து பாதி வெந்திருக்கு பாருங்கள். நம்ம ஏற்கனவே வதக்கிட்டு சேர்த்ததுனால சீக்கிரமாகவே நமக்கு வதங்கி வந்துடுங்க. இது நல்லா கிரேவியாக ஆகுது பார்த்திங்களா. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற பன்னீரை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ஆட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் இன்னொரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கிறப்ப அந்த பன்னீர் உள்ள எல்லா மசாலாவும் நமக்கு உள்ளே போய்ட்டு அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சாச்சு. இப்போ எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து நமக்கு சூப்பராக பன்னீர் பட்டர் மசாலா வந்து தயாராகிடுச்சிங்க. இதை நீங்கள் இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குனிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சுவையான பன்னீர் பட்டர் மசாலா வந்து தயாராகிடுங்க. இதில் வந்து நீங்கள் சுகர் ஆட் பண்ணலாம், பால் ஆட் பண்ணலாம், க்ரீம் ஆட் பண்ணலாம். பட் நான் எதுவுமே ஆட் பண்ணாமல் செஞ்சுருக்கேங்க. அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருந்ததுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான சுவையில் பன்னீர் பட்டர் மசாலா தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.